தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான உடல் மொழி, அசத்தலான நடனம் மற்றும் மிமிக்ரி திறமையால் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் நடிகர் ரோபோ சங்கர். மதுரை மண்ணைச் சேர்ந்த இவர் விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் ஸ்டாண்ட் அப் காமெடியில் பிரபலமாகி, பின்னர் திரைப்படங்களில் அறிமுகமாகி சுமார் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை மற்றும் குணசித்திர வேடங்களில் நடித்து இலங்கை, லண்டன் போன்ற வெளிநாடுகளிலும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கொடிகட்டி பறந்தார். ஆனால் திரையில் அவர் கொடுத்த மகிழ்ச்சிக்கு மாறாக அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சோகமான நிஜம் மறைந்திருந்தது. நண்பர்களுடன் சேர்ந்து ஏற்பட்ட மது பழக்கத்திற்கு அடிமையானதால் ரோபோ சங்கரின் உடல்நலம் வெகுவாக பாதிக்கப்பட்டது. சமீபத்தில் ஏற்பட்ட மஞ்சள் காமாலை நோயின் தீவிர பாதிப்பு அவரை படப்பிடிப்பு பணிகளிலிருந்து விலக வைத்தது. மீண்டும் நடிக்க வந்தபோது உடலில் ஏற்பட்ட நீர்சத்து குறைபாட்டால் மயங்கி விழுந்து சிகிச்சை பலனின்றி திடீரென உயிரிழந்தது தமிழ் சினிமா உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ரோபோ சங்கர் மறைந்ததை அடுத்து அவரது படத்திறப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இந்த உருக்கமான நிகழ்வில் கணவரின் புகைப்படத்தை அவரது மனைவி பிரியங்கா அலங்காரம் செய்த காட்சி பார்ப்போரை உருக வைத்தது. தங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தவர் இன்று வெறும் புகைப்படமாக மாறிவிட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பிரியங்கா பட்ட துயரமும் வருத்தமும் பார்வையாளர்களின் கண்களை கலங்கச் செய்தது. ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தின் போது அவரது மனைவி பிரியங்கா நடனமாடியது குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. துயரமான தருணத்தில் பிரியங்கா எப்படி நடனமாடலாம் என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ரோபோ சங்கரின் மகள் செய்தியாளர்களை சந்தித்து தனது பெற்றோருக்கு இடையேயான உணர்ச்சிபூர்வமான காதலை பற்றி பேசியது அனைவரையும் உலுக்கியது. என் அப்பாவும் அம்மாவும் ஒருவரையொருவர் அதிகம் காதலித்தார்கள். எங்க அப்பாவிற்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது டான்ஸ் தான். அம்மாவிற்கு எல்லாமே அவர்தான். அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும் காதலுக்கு அடையாளமே அந்த டான்ஸ் தான் என்று அவர் கண்ணீருடன் தெரிவித்தார். மேலும் இறுதி ஊர்வலத்தின் போது அம்மா ஆடியது துக்கத்தை வெளிப்படுத்தும் செயல் அல்ல, அது அவர்களின் டான்ஸ் மொழி. அந்த மொழியில்தான் அம்மா அப்பாவிற்கு பிரிவிடை கொடுத்தார்கள். எங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி, துக்கம் எல்லாவற்றையும் டான்ஸ் மூலம்தான் வெளிப்படுத்துவோம். அதுதான் அவர்களின் காதல், அதுதான் எங்கள் வாழ்க்கை. விமர்சிப்பவர்கள் அதை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று கூறி தனது மனைவியின் உணர்ச்சிபூர்வமான செயலுக்கு மகள் விளக்கமளித்தது அனைவரையும் நெகிழ வைத்தது. திரையில் பலரை சிறக்க வைத்த ரோபோ சங்கரின் வாழ்க்கை கடைசியில் குடும்பத்திற்கு பேரிழப்பையும் ரகசிய துயரத்தையும் கொடுத்துச் சென்றிருக்கிறது. அவரது கலைப்பயணம் போலவே அவரது தனிப்பட்ட வாழ்விலும் நீடித்த காதல் இருந்திருக்கிறது என்பதை மகள் வெளிப்படுத்தியது ரோபோ சங்கர் மீதான ரசிகர்களின் நினைவுகளை புதுப்பித்துள்ளது. ரோபோ சங்கரின் மறைவுக்குப் பிறகு அவரது குடும்பம் மீண்டு வர ரசிகர்கள் எப்படி ஆதரவு அளிக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.